வணக்கம். சற்று நேரத்திற்கு முன்பு நீலாங்கரையில் இருக்கக்கூடிய சீமான் இல்லத்திற்கு வெளியே சீமான் அவர்களுடைய மனைவி kayalvizhi அவர்கள் செய்தியாளர்களை சந்தித்தார். தொடர்ந்து காவல்துறையினர் எங்களை அசிங்கப்படுத்த நினைக்கிறார்களா, சீமான் மக்களுக்கான நேர்மையான தலைவர் என்று பேட்டியளித்திருக்கிறார். நடிகை விஜயலட்சுமி வழக்கு தொடர்பாக சீமான் வீட்டில் நேற்று போலீசார் சம்மனை ஒட்டினார். அந்த சம்மனை வீட்டின் பணியாளர் சுபாஷ் என்பவர் கிழித்தெறிந்தார். இது தொடர்பாக நீலாங்கரை போலீஸ் இன்ஸ்பெக்டர் அவர்கள் வந்து பார்த்தோமேனால் பிரவீன் ராஜா அவர்களுக்கும் அந்த வீட்டில் பணிபுரிந்து வந்த காவலருக்கும் வந்து பார்த்தோமேனால் நேற்று கைகலப்பானது. இதில் அவர் அதிரடியாக உள்ளே நுழைந்து முன்னாள் காவல் ஆய்வாளர் அவர் வந்து பார்த்தோமேனால் ராணுவ வீரர் அவர்களை கைது செய்து தற்பொழுது நீலாங்கரையில் இருக்கக்கூடிய காவல் நிலையத்திற்கு கொண்டு செல்லப்பட்டார். அதைத் தொடர்ந்து அவர் நேற்று சோழிங்கநல்லூர் நீதிபதி கார்த்திகேயனிடம் ஆஜர்படுத்தப்பட்டு தற்பொழுது அவருக்கு மார்ச் 13ஆம் தேதி வரை வந்து பார்த்தோம்னால் நீதிமன்ற காவலானது அளிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் தற்பொழுது இந்த விவகாரம் பூதாகரமாக வெடித்திருக்கிறது. சம்மனை பார்த்தோம்னால் இங்கு ஒட்டவும் என தற்பொழுது சீமான் வீட்டின் முன்பு போர்டானது வைக்கப்பட்டிருக்கிறது. நேற்று வெளியில் இருக்கக்கூடிய அந்த கதவில் ஒட்டப்பட்டிருந்த நிலையில் தற்பொழுது சம்மன் ஒட்டுவதற்கென்றே பிரத்யேகமாக ஒரு போர்டு அங்கு முன்னால் வைக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று தொடர்ந்து காவல்துறையினர் இது போன்று எங்களை அசிங்கப்படுத்துவது சரியாக இருக்காது என்றும் அவர் வந்து பார்த்தோமென்றால் பேட்டியிருக்கிறார். இந்த நிலையில் செய்தியாளர்களை சந்தித்த kayalvizhi அவர்கள் பாலியல் வழக்கின் விசாரணையை விரைவு செய்ய நீதிமன்றம் கூறியிருக்கிறது. அதற்காக அடுத்த நாளே வீட்டிற்கு வருவீர்களா? என்ன பாலியல் வழக்கு? இத்தனை வருஷமா வீட்டிலிருந்து வெளியே வர சங்கடமாக இருந்ததால் படித்து பார்ப்பதற்காகத்தான் நான் சம்மனை கிழிக்க சொன்னேன். முடிந்தால் என்னை கைது செய்யட்டும். சுவரில் ஒட்டாமல் வீட்டில் இருந்தவர்களின் கையில் கொடுத்திருக்கலாம். தற்போது அதற்காகத்தான் வீட்டின் வெளியே பலகை வைக்கப்பட்டிருக்கிறது. போலீஸ் ஈகோ அடிப்படையில் செயல்பட்டு வருவது தெரிகிறது. போலீஸ் கொடுக்கும் சம்மன் கையெழுத்திட்டு பெற தயாராகவே இருந்தோம். கடந்த முறை சம்மன் கொடுக்க வந்தபோதே சீமான் தேதியை கொடுத்தார். ஆனால் பாதுகாவலரை கைது செய்வார்கள் என எதிர்பார்க்கப்படவில்லை. கைது செய்தவர்களை போலீசார் அடித்திருக்கிறார்கள். முன்னாள் ராணுவ வீரருடன் முரட்டுத்தனமாக நடந்து கொண்டது மிகவும் தவறானது. மன ரீதியாக எங்களை துன்புறுத்த வேண்டும் என போலீசார் செயல்படுகின்றனர். எங்கள் மீதான தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சி காரணமாக காவல் ஆய்வாளர் பிரவீன் ராஜ் அவர்கள் செயல்படுகிறார். எங்களை அசிங்கப்படுத்திருக்கிறீர்களா? அவர் மக்களுக்கான நேர்மையான தலைவர். நீலாங்கரை காவல் ஆய்வாளர் பிரவீன் மீது மனித உரிமை ஆணையத்தில் வழக்கு தொடர்வோம். காவல்துறைக்கு மேலே இருந்து அழுத்தம் கொடுக்கிறார்கள். தன் மீதான வழக்குகளை சீமான் சட்டப்படி எதிர்கொள்வார். விசாரணையை சந்திப்பார். அவ்வளவு வழக்குகளையும் சீமான் எதிர்கொள்வதால் எங்களுக்கு எந்த பயமும் இல்லை என்று தற்பொழுது kayalvizhi அவர்கள் பேட்டியளித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. அதே போன்று இன்று மாலை வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் சீமான் ஆஜராக இருப்பதும் குறிப்பிடத்தக்கது.